பசி எடுக்கலை, உறக்கம் வரல அப்படிங்கிறவங்க இந்த பெலண்டை துவையல் அரைச்சி சாப்பிடுங்க ஐயா. இது எசனை பக்கத்தில் அன்னமங்கலம் ஃபாரஸ்ட்டு, அங்கேருந்து தான் இதை காமிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இதுதான் பெலண்டை. இது தெரியுதா? இந்த கொழுந்து இலையை பறித்து நல்லா கொஞ்சம் இஞ்சி பூண்டு இது என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சளி, ஜீரண கோளாறு, கொழுப்பு கூடி போனாலே பிரச்சனைகள் கூடும் வயிற்றுக்குள்ளே. அதையெல்லாம் அழகாக இவர் கிளியர் பண்ணுவார். எவ்வளோ பேர் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்மளால் முடிஞ்சது சின்ன சின்னதாக சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பருத்தியை பற்றி பார்ப்போம். இன்னும் நிறைய நிறைய நோய்களுக்கான விஷயங்களை நம்ம தேடுவோம். சரிங்களா?